வணக்கம் அன்பான நேயர்களே, மீன ராசிக்குரிய ஆணி மாத ராசி பலன். பிறருக்கு சேவை செய்யும் குணம் பெற்ற மீன ராசி நேயர்களே, ஆணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசியில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். எனவே சர்ப்ப கிரகங்களின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறது. அதே நேரம் தனாதிபதி செவ்வாய் பலம் பெற்றிருப்பதால் தனவரவு திருப்திகரமாக இருக்கும். கட்டிட பணி தொடரும். தொழில் வளர்ச்சியில் புதியவர்களை பங்குதாரர்களாக்கி மகிழ்வீர்கள். சனி வக்ரம். ஆணி 5ஆம் தேதி சனி வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் விளங்குபவர் சனி பகவான். விரயாதிபதியானவர் சனி வக்ரம் பெறுவதே நன்மைதான் என்றாலும் அவர் லாபாதிபதியாகவும் இருப்பதால் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை ஏற்படும். திட்டமிட்ட காரியங்களை செய்ய இயலாமல் போகலாம். பணம் கைக்கு வந்த மறு நிமிடமே செலவாகிவிடும். உத்தியோக மாற்றமோ வீடு மாற்றமோ வருவதை எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். வெளிநாட்டில் இருப்பவர்கள் சொந்த ஊர் திரும்பும் சூழல் உருவாகலாம். கடகம் புதன். ஆணி 12ஆம் தேதி கடகராசிக்கு புதன் செல்கிறார். எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெறுகிறது. உங்கள் ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்போது பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கைகூடும். கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது பற்றி சிந்திப்பீர்கள். கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்கி மகிழவும் உகந்த நேரம் இது. கடகம் சுக்கிரன். ஆணி 23ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிநாதன் குருவிற்கு பகை கிரகமான அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வரும்போது கவனமாக செயல்பட வேண்டும். உடன்பிறப்புகள் எதிரியாகலாம். உற்றார் உறவினர்கள் பகையாகலாம். கடன் சுமை கூடும். கவலை அதிகரிக்கும். பிள்ளைகளால் விரயம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு சக பணியாளர்களுக்கு போய் சேரும். ரிஷபம் செவ்வாய். ஆணி 27ஆம் தேதி ரிஷபராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரும்போது குடும்ப ஒற்றுமை பலப்படும். குடியிருக்கும் வீட்டை விலைக்கு வாங்கும் யோகம் உண்டு. விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து இணைவர். பணியில் இருக்கும் தொய்வு அகலும். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். தந்தை வழி உறவினர் மூலம் தனவரவு உண்டு. வருங்காலத்தை பற்றிய பயம் அகலும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளின் அனுசரிப்பு குறையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம், லாகா மாற்றம் வரலாம். கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை குறையலாம். எனவே விட்டு கொடுத்து சொல்லுங்கள். வரவை காட்டிலும் செலவு கூடும். இந்த மாதம் துர்க்கை வழிபாடு துயரங்களை போக்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள்.
ஜூன் 19, 20, 21, 27, 28. ஜூலை 1, 2, 4, 5. மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள்.